ஹிந்தி தெரியாது போடான்னா, அது ஹிந்தி தெரியாது போடா என்பதுக்குன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அரசு லேசாக சொன்னது இல்லைங்க. அது அது வந்து சும்மா போகிற போக்கில் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்கிறதுக்கு எங்கள் பயல்களை நாங்கள் கிறுக்கங்களா?
ம். ம்.
இவனா தூங்கி எந்திரிச்சா ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னான். அதுக்கு ஒரு அரசியல். டெல்லியில் ஆயுஷ் அமைப்போட ஒரு மாநாடு நடக்குது.
ம்.
அந்த ஆயுஷ் அமைப்போட அகில இந்திய செயலாளர் ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கு ஆங்கிலம் தெரியாது. நீங்கள் பிரச்சனை என்ன, நமக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறத கேள்வி கேட்குறாங்க. ஆங்கிலமே தெரியாத ஒரு ஆள் என்னவாயிருக்காரு, ஐஏஎஸ் அதிகாரி ஆகி அவர் என்னவா இருக்கிறாருன்னா அகில இந்திய செக்ரட்டரியாக இருக்கார். அந்த மாநாட்டில் அவர் பேசுகிறார், அவர் ஹிந்தியில் பேசுகிறார். நம்ம ஆளுங்களுக்கு ஹிந்தி தெரியாது. எங்கள் அப்பா கூட போய் எந்திரிச்சு நின்று எனக்கு ஹிந்தி தெரியாது தமிழில் பேசுன்னு சொல்லலை, எனக்கு ஹிந்தி தெரியல இங்கிலீஷில் பேசுங்க சார்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்களேன், ஒரு அரசாங்கம் நடத்துகிற ஒரு மாநாடு, இதை ஜமாளிச்சிருக்க முடியுமா முடியாதா? கேட்குறவங்களுக்கு ஹிந்தி தெரியாது, பேசுகிறவருக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும். ஜமாளிச்சிருக்க முடியுமா முடியாதா? முடியும்.
ம்.
ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சுருந்தா அன்றைக்கி முடிஞ்சிருக்கும். அவர் சொன்னார், ஹிந்தி தெரியாட்டி எந்திரிச்சு போங்கன்னார்.
ம்.
நம்மால் எந்திரிச்சு சொன்னால் ஹிந்தி தெரியாது போடான்னு. அதை கூட அவர் சொன்னதுக்கான எதிர்வினை, ஹிந்தி தெரியாட்டி போங்கன்னு அவங்க சொன்னாங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு அது எதிர்வினை. நாம சொல்லலை, வளரலை.